எடுத்து ஒரு வாங்கி ஒரு வாரம் கிட்ட இருக்காது.
ம் ம் லேப்டாப்பும் ஒன்றுத்துக்கும் ஆகாது.
அதுக்குள்ள அப்படி ஆயிட்டு.
கொண்டு கொடைக்கி விட்டா.
லேப்டாப் இப்பவும் இருக்குல்ல.
அதை விளாடுதேன் இதை விளாடுதுன்னுட்டு கேம் விளாடுதெல்லாம் ரிப்பேர் ஆக்கிவிட்டா லேப்டாப்பு.
ம்.
அதையும் சரி பண்ண முடியல. அது ஒரு முக்குல அடக்கு லேப்டாப்பு.
சரி பண்ணியாச்சு.
சரி பண்ணிட்டியா மாதிரி இருந்தால.
ம் ம். இப்போ அதில் தான் ஒரு கேம் ஒன்று நானே ரெடி பண்ணிட்டு இருக்கேன்.
ம்
ஆமாம் நண்பர்களே, அந்த கிரிக்கெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐபிஎல் வேணும்னா சொல்லுங்கள், ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். என் பிறந்தநாள் அன்னைக்கு எல்லாருக்கும் ஃப்ரீயாக தர போகிறேன். அதுக்கப்புறம் அது வந்து பெய்டு வெர்ஷனில் போட்டு விட்ருவேன். ஏன்னா சர்ச் பண்ணி பாருங்கள், இது வரைக்கும் அந்த கேம் வந்ததே கிடையாது. நான் தான் புதுசாக பண்ணுறேன். ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சா
நம்மளுக்கு அதெல்லாம் தெரியாதுப்பா.
ம். புதுசாக பேர் இந்த மேட்ச்சு, அதில் உள்ள ஆள் எல்லாருமே இதில் இருப்பாங்க.
ம் நம்மளுக்கு தெரியல.
அவ என்னைக்கு கபடி விளையாட்டு பார்த்தா?
இது கிரிக்கெட்டு.
என்கிட்ட கேட்டாங்க கூட எனக்கா தெரியும்.
கிரிக்கெட் உங்களுக்கு தெரியுமா?
ம்.
கிரிக்கெட்டு.
இல்ல அம்மா தான் கிரிக்கெட் பாப்பாவா கபடி பாப்பாவா.
ம் ம்.
ம்.
நான் குத்து சண்டை மட்டும் பார்ப்பேன்.
சச்சின் தெண்டுல்கர் தெரியும்.
ம்.
நான் குத்து சண்டை மட்டும் நான் பார்ப்பேன்.
சேவாக்கு தெரியும்.
அதெல்லாம் அப்போ உள்ளது.
ம்.
சச்சின், சேவாக்குலாம்.
குத்து சண்டையும் அது பேர் என்னது டபிள்யூ டபிள்யூயா?
அது என்ன டபிள்யூ டபிள்யூ.
பேரெல்லாம் தெரியாது, ஆனா அது மட்டும் பார்ப்பேன்.
ம். சைக்கிள் போதாது, சைக்கிள் போது ஒருத்தன் சின் நான் சின்ன பையன் மாதிரி இருக்கேன். சைக்கிள் போனால் வயசாகிவங்க மாதிரி விடுவேன். ஆர்கே அவங்க பேசுறது எனக்கு புரிய மாட்டேங்குது, பார்த்து சொல்லு.
சென்னையில் பைக்கில் போனால் பல ரூல்ஸ் போடுகிறார்கள். அதனால் எனக்கு பிடிக்கவில்லை. நிறைய ரூல்ஸ் ஃபாலோ பண்றாங்க சென்னை. இதுக்கு சைக்கிளே மேல் சொன்னேன். பைக்கில் போனால் நிறைய ரூல்ஸ் போடுதாங்களாம்ல.
ம், ம்.
ஓ, அதுக்கு மேலே கிடக்குதா? அது படிச்சுட்டல சைக்கிள் போது ஒருத்தன் ஒருத்தன் நான் சின்ன பையன் மாதிரி இருக்கேன், பைக்கில் போனால் வயசானவங்க மாதிரி மாறி விடுவேன்.
ஆ. அது எனக்கே புரியல படிச்சது.
சின்ன இல்லை சைக்கிளில் போனால் சின்ன பையன் தானே சைக்கிளில் போவ, பெரிய ஆள் வந்து பைக்கில் போவோம்ல, அதை வச்சு எப்படி சொல்லுவாங்க?
ஓ! அப்படி. ம், ம், ம்.
அதான் உனக்கு நாலேஜ் இல்லை.
ம்.
இருந்தனாக்கி உனக்கு பேசுறது புரியும்.
தம்பி வீட்டில் சைக்கிள் இருக்குதா? அதான் அப்பமே காயலாம கடைக்கு போட்டு கிழங்கையும் தின்னாச்சு.
மிந்தி பேர்த்தம்பழம்
ஆமா. சமையல் ரெடியா சிஸ்டர் அன்னலட்சுமி?
ரெடி ஆகிக்கொண்டே இருக்கிறது.
நண்பர்களே எல்லாரும் எந்தெந்த ஊரு கமெண்ட் பண்ணுங்க. நயினார் வந்து இங்க விடனே.
அவரு ஏதோ ஒரு ஊரு சொன்னாங்க.
இங்க பக்கத்துல அது மறந்து வச்சதுக்குள்ள அது என்ன ஊரு?
ஆரமா.
ஆ, ஆரல்வாய்மொழி. தம்பி கமெண்ட் படிங்க. அதுக்கு முன்னாடி என்னது போட்டிருக்கீங்க?
ஃப்ரெஷ்ஷாக ரெண்டு மல்லி எல்லாம் எடுத்துட்டு வா. ஏன் கொஞ்சம் காஞ்சி போன மாதிரி. எம்மா.
சின்ன ம்.
சொல்ல. ரெண்டு மல்லி எல்லாம் எடுத்துட்டு இருக்கா.
ம். ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கிரிக்கெட் உங்களுக்கு பிடிக்குமா? ரொம்ப பிடிக்குமா? அப்படி என்றால் ஒரு விளையாட்டு சேனல் ஆரம்பிக்கலாமே. நிறைய சேனல் ஆரம்பிச்சிருக்கேன் ப்ரோ. அது எதுவுமே ஒழுங்காகவே போகவே இல்லை. அதான் இதில் சும்மா இருந்தாலும் அதை போட்டு விட்டு பார்க்க வேண்டியதான். போட்டு விடணும். யார் யாருக்கு வேணுமோ அதில் அனுப்பி விட்ற வேண்டியதான் அந்த கேமை. உங்கள் பாட்டுக்கு இருந்து விளாடுங்க, நல்லா ஜாலியாக இருக்கும். இப்போ தான் க்ரியேட் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு பாதியனா க்ரியேட் பண்ணிட்டேன். பிளேயர் எல்லாமே ரெடி பண்ணி வச்சிட்டேன். இப்போ டீமில் வந்து அந்த ஜெர்சி மட்டும் கொஞ்சோண்டு உள்ளே போடணுன்ருக்கு, அவ்வளோதான். தங்கச்சி வீட்டில் சைக்கிள் இருக்குதா? இங்கே சைக்கிள் கிடையாது.
பங்குனி மாசமா உனக்கு பிறந்த நாள்?
ம் ம் மார்ச் இருபத்தி நாலு. இயற்கையான முறையில் உணவு தயாரிப்பு ஆரோக்கியமான வேலை. ஆமாம். யாரு ஸ்ரீதரா? ஆமாம் ஸ்ரீதர், லைக் பண்ணிவிடுங்க. இன்னைக்கு கலைச்செல்வி காணுங்களா?
ஆமா, கலைச்செல்வி காணலையே. வராம இருக்கிறதா?
ஹாஸ்டல்ல இருக்கா நீ என்னாச்சு?
ம் ம்
ஆமா. தூங்கிட்டாலோ என்னவோ தெரியலையே.
ம். பக்கத்து வீட்டுக்கார தட்டோட அந்த மாதிரி இருக்கு.